நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வேலை வழங்காத திமுகவிற்கு ஓட்டு கிடையாது என தங்கள் வீடுகளில் ஆசிரியர்கள் பதாகைகள் வைத்துள்ளனர். இனி திமுக கூட்டணி கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
பதினோரு ஆண்டு காலமா எங்களுக்கு வந்து வயது ஆகிவிட்டது, வாழ்வாதாரம் இழந்து வேலை கிடைக்காம நாங்க வேற எந்த வேலைக்கும் போக முடியாம வந்து கஷ்டப்படுறோம். எங்க குடும்பங்கள்ல வந்து இப்ப நாகை மாவட்டத்துல நானூத்தி இருபதுக்கும் மேற்பட்டவங்க டெட்டு பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஐந்து ஆறு ஓட்டுகள் இருக்கு.
வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தேர்தல் அறி அறிக்கையில் நூற்றி எழுபத்தி ஏழில் ஆசிரியர் தகுதி ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆசிரியர் தகுதி தேர்ச்சி பெற்றவர் அனைவருக்கும் பணி வழங்குவேன் என முதல்வர் ஐயா அவர்கள் வாக்குறுதி அளித்திருந்தார். இன்று வரை பணி வழங்காததனால் எங்கள் ஓட்டு இந்த தேர்தலில் நாங்கள் தி திமுகவிற்கு போட போவதில்லை.
திமுக.
எங்கள் ஓட்டு மற்றும் எங்கள் உறவினர்கள் ஓட்டு அத்தனை ஓட்டுகளும் திமுகவிற்கு போட போறதில்லை. வணக்கம்.